பணம் சேமிக்கிறதுக்கு இத்தனை வழிமுறைகள் இருக்கான்னு சொல்லி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. நம்ம அன்றாட வாழ்வில் பணம் சேமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு கம்பைலேஷன் வீடியோவாக இருக்கும். இதோட நம்ம சேனலில் நிறைய வீடியோ பணம் சேமிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸு நிறைய போட்டிருக்கோம். இதில் ஃபுல்லாக கம்பேர் பண்ணி டோட்டலாக எப்படி ஒரு ஆவரேஜான குடும்பத்தில் எப்படி பணம் சேமிக்கிறதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து பணம் சேர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி உண்டியல் எது வேணாலும் உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 5 ருபீஸ் காயினாக இருந்தாலும் சரி அல்லது 10 ருபீஸ் நோட்டாக இருந்தாலும் சரிங்க, அதை நம்ம மந்த்லி மந்த்லி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். நான் வந்து ஒரு 3 உண்டியல் சேர்த்துட்டு வரேன். ஒன்று வந்து இந்த மாதிரி ரவுண்டாக இந்த கேன் மாதிரி இருக்கிறது, இன்னொரு வந்து 5 ருபீஸ் காயின் மட்டும் கலெக்ட் பண்ணி இந்த பாட்டில் ஃபுல்லாக ரொப்பணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டிலில் வந்து நோட்டுங்களாக போட்டுட்டு வரேன். இது ஃபுல்லாக ரொம்பினதுமே இதில் எவ்வளோ காயின் இருந்துச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் நார்மலாக எப்பயும் போல் இட்லி, தோசை நமக்கு பிடிச்சதை செஞ்சுக்கணும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும். சிம்பிளான ரெசிபியாகவும் நல்ல டேஸ்டியாகவும் நல்ல ஹெல்த்தியானவும் நம்ம மெயின்டைன் பண்ணாலே நமக்கு நிறைய பணம் சேமிப்பாகுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஃபுட்டை மெயினாக வந்து வேஸ்ட்டே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் முக்கியமானது மல்லிகை ஜாமானம் வாங்குனீங்க அப்படின்னா வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குது இல்லை அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கணும். அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா மந்த்லி மந்த்லி அதுலேயுமே நமக்கு நிறைய பட்ஜெட் சேவ் ஆகுங்க. நம்ம தேவைக்கு எதுவோ அதை மட்டும் வாங்கினாலே நமக்கு நிறைய பணம் சேவ் ஆகுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி ஆன்லைனில் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்கும்போது இது நமக்கு யூஸ் ஆகுமான்ட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். நீங்கள் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலேயும் இல்லை இதுதான் நம்ம வாங்கணும், இது நம்ம பத்திரமா வச்சுக்குவோம், ரொம்ப நாளாக நம்ம இதை ஆசைப்பட்டது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக அந்த பொருளை வாங்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் வந்து எல்லாமே பிளாஸ்டிக் கண்டெய்னராக ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டோம், நமக்கு வந்து அது செட் ஆகலை, வண்டு வந்துடுது, புழு பூச்சி வந்துடுது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கலாங்க. அதுவுமே வந்து வாங்கணும் அப்படின்னா உடனே நம்ம அதிகமான ரேட் போட்டு வாங்கக்கூடாதுங்க. தீபாவளி ஆஃபர், பொங்கல் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போடுவாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி 8 பாட்டில் வந்து வெறும் 150, 200 இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்கும். அந்த மாதிரி சான்ஸ் பார்த்து நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகுங்க. நானுமே இந்த மாதிரி ஆன்லைனில் ஒரு 3 ப்ராடக்ட் வாங்கினேன். அது எல்லாமே ரிவ்யூ நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்னுமே பத்திரமா வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் போட்டு வைக்கிறனால ஏர்டைட்டாகவும் இருக்குது, வண்டு புழு பூச்சி கூட வரலை.
எடுக்கிறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிறனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்டை வாங்குங்க. மெயினாக கண்ணாடி பொருட்கள் பத்திரமா வச்சுக்கிறீங்கன்னா மட்டும் நீங்கள் வாங்குங்க. இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதுக்குன்னு நம்ம மந்த்லி சேலரி வந்த உடனே ஒரு 2000 ருபீஸு, ஒரு 5000 அந்த மாதிரி எடுத்தெல்லாம் வாங்கக்கூடாதுங்க. இதுக்காக தனியாக ஒரு அமௌண்ட் சேர்த்துட்டு வந்து அதில் தான் நம்ம இந்த பொருட்கள்லாம் வாங்கணும். நெக்ஸ்ட் டிப் வந்து நான்வெஜ் வீட்டில் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை ரெகுலர் படுத்தக்கூடாது. வீக்லி ஒரு டூ டைம்ஸ் அல்லது ஒரு 3 டைம்ஸ் வாங்கலாம். கண்டிப்பாக ஃபேமிலி எவ்வளோ பெருசு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் போட்டு வாங்கி ரன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மணி இதுலேயுமே சேவ் ஆகுங்க. நம்ம டெய்லி நான்வெஜ் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முட்டை பொரிச்சு கூட நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா மந்த்லி இதுவே வந்து ஒரு 2000 ருபீஸ் உங்களுக்கு காணாமல் போயிருங்க உங்கள் சேலரியிலேருந்து. அதனால் இதையுமே நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் உடம்புமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காய்கறி, பூக்கள், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு எது வாங்கினாலும் சரி உங்களுக்கு 1 வீக்குக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கால்குலேட் பண்ணி வாங்கினாலே போதும். நமக்கு எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் வேஸ்ட்டாக போகாது. 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்குறனால டெய்லி ரெகுலராக நம்ம ஒரு காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதனால நம்ம உடம்புமே ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி காய்கறிகள் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக 1 வீக்குக்கு நல்லா யூஸ் ஆகுற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து மல்லிகை ஜாமானம் 1 மந்த்துக்கு 2000 ருபீஸ்க்குள்ளே எப்படி வாங்கணும்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு 2000 ருபீஸ்க்குள்ளே வாங்கின மல்லிகை ஜாமானம் எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிற பக்கெட்டில் வந்து பழசாக இருக்கிற மல்லிகை ஜாமானம்லாம் எடுத்து வச்சுட்டு அதை வந்து மேலாக போட்டு வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கினது வந்து அடியில் போட்டு வச்சுருவேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வினிகர் அல்லது கோகோனட் ஆயில் அந்த பக்கெட் ஃபுல்லாக சுற்றி இந்த மாதிரி ஒரு டவலை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மல்லிகை ஜாமானம் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வண்டு புழுவெல்லாம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பொருட்கள்லாம் அடியில் போட்டுட்டு பழைய பொருட்கள்லாம், அதாவது நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த பொருட்கள்லாம் மேலாக போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம எடுக்கும்போது பழைய பொருட்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு புதிய பொருட்களை பின்னாடி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மளிகை ஜாமானம் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம சோப் ஐட்டம்ஸு, லிக்விட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சிங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து அந்த சாப்பாட்லையெல்லாம் அந்த பொருட்கள் மேலேயெல்லாம் வாசனை வந்துடும். இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னா இதுலேயுமே நீங்கள் வாங்குறனால உங்களுக்கு நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி ஆஃபர் டைமில் பேஸ்ட்டு, சோப்பு இந்த மாதிரி என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா இதுலேயுமே நமக்கு நிறைய பணம் சேவ் ஆகும்.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி ஷாம்பு, கம்ஃபர்ட் இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்லாம் வாங்கும்போது டப்பா டப்பாவாக வாங்காமல் இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்குனீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் சேவ் ஆகுங்க. காஃபி பவுடராக இருந்தாலும் சரி, ஷாம்பாக இருந்தாலும் சரி, டப்பாவாக வாங்காமல் இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்குனீங்க அப்படின்னா இதுலேயுமே உங்களுக்கு நிறைய பட்ஜெட் சேவ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுற எள்ளு, ஓமம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குனீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது அதில் வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து ஓமம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து எப்பயாச்சும் குருமா அந்த மாதிரி வைக்கிற டைமில் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம வந்து வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வண்டெல்லாம் வந்துருங்க. அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா அதுலேயுமே நமக்கு நிறைய அமௌண்ட் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்லேயே வந்து எப்படி பாலாடை எடுத்து அதில் வெண்ணெய் எடுத்து எப்படி நெய் உருக்கணுன்ட்டு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான் நான் சொல்கிறது. எல்லாமே வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறவங்க இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் நிறைய சேவ் ஆகுங்க. நெக்ஸ்ட்டு டிப் வந்து பூக்கள்லாம் வாங்குனீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிங்கனாலே நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு முழம் கடையில் 50 ரூபான்னு கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு 100 கிராம் பூ 50 ரூபான்னு வாங்குனீங்கனாலே உங்களுக்கு அதில் நிறைய லென்த்தியாக நிறைய பூ கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் மேக்ஸிமம் மாவு ஆட்டி வச்சுக்கிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிறது, நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதுலேயுமே நமக்கு நிறைய அமௌண்ட் சேவ் ஆகும். நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பாலாடை இந்த மாதிரி நான் கலெக்ட் பண்ணி ஒரு தூக்கில் போட்டு வச்சுருக்கேன். இதிலேருந்து வெண்ணெய் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மந்த்லி மந்த்லி வெண்ணெய் வாங்குகிற அமௌண்ட்டுமே கம்மியாகும். அதாவது பட்டர் அந்த மாதிரி கீ அந்த மாதிரி ஒரு வாங்குகிற செலவுமே நமக்கு கம்மியாகுங்க. நீங்களும் இந்த டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை எப்படி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும், எப்படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுன்னு ஒரு லாக் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வத்தல், மிளகாய் பொடி அரைக்கிறது, குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வீட்லேயே ப்ராப்பராக செஞ்சுக்குங்க. கடையில் வாங்குறதை விட வீட்லேயே செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நிறைய பட்ஜெட் வந்து சேவ் ஆகுங்க. என்னுடைய மந்த்லி மந்த்லி வர சேலரியில் வந்து எனக்கு எல்லாமே போக மந்த்லி சேலரி நான் இப்போ ஒரு 2000 ருபீஸ்க்குள்ளே மளிகை ஜாமானும் எழுதியிருக்கேன் அப்படின்னா அதில் மிச்சம் வர சேலரி ஒரு 200 ருபீஸ் இருக்குது அப்படின்னா அதை தான் நீங்கள் வந்து சேவ் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2000 ருபீஸ்க்குள்ளேயே வாங்காமல் அதுக்குள்ளே வர்ற மாதிரி பார்த்து வாங்க. அதில் ஒரு 100 ருபீஸ் 50 ருபீஸ் மிச்சமாச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் உண்டியலில் சேர்த்துட்டு வரணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது, காய்கறி வாங்கும்போது ஒரு 10 ருபீஸ் இருந்தாலும் சரி, 20 ருபீஸ் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உண்டியலில் கலெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு பெரிய அமௌண்ட்டாக சேவ் ஆகும் உங்களுக்கு. சின்ன வயசில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எந்த கடைக்கு போனாலும் சரி ஒரு 100 ருபீஸ்க்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வான்னு சொன்னாங்கன்னா அதில் வந்து ஒரு 30 ருபீஸ் ஆச்சும் மிச்சம் பிடிச்சி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் லைஃப்பில் வந்து எங்கே எது வாங்க போனாலும் சரிங்க, நீங்கள் ஒரு 10,000 ருபீஸ் எடுத்துகிட்டு போய் ட்ரெஸ்ஸு வாங்குறீங்கன்னா கூட அதுலேயுமே ஒரு 500 ருபீஸாச்சும் மிச்சம் பிடிச்சி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதை ஃபுல்லாக அங்கேயே செலவு பண்ணிட்டு வந்துடக்கூடாது. அதவே வந்து நம்ம லைஃப்லேயும் நம்ம அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பணம் சேவ் ஆகும். இந்த மாதிரி நான் பால் வாங்குகிற காசு, மளிகை ஜாமானம் வாங்குகிற காசு, வெஜிடபிள்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி வீட்டுக்கு ஒவ்வொன்றா வாங்கும்போது அதில் நமக்கு கண்டிப்பாக ஒரு 50 ருபீஸாச்சும் சேவ் ஆகும். அதை மறக்காமல் கண்டிப்பாக இந்த மாதிரி உண்டியலில் போட்டு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய அமௌண்ட் சேமிக்கலாங்க. இந்த மாதிரி நான் வந்து ஒரு 3 உண்டியல் கலெக்ட் பண்ணி போட்டுட்டு வந்திருக்கேன். இந்த 5 ருபீஸ் காயின் மட்டும் எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வம் வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி 5 ருபீஸ், 1 ருபீஸ், 10 ருபீஸ் அல்லது ஒரு 2 ருபீஸ் எந்த காயின் வேணாலும் இந்த மாதிரி பாட்டிலில் சின்னதாக சைடில் ஒரு ஹோல்ஸ் போட்டு சேர்த்துக்கிட்டே வாங்க. நிறையா பணம் உங்களுக்கு சேமிப்பாகும். வந்து அனாவசிய செலவுகளை எப்படி கம்மி பண்ணிக்கணும்னு சொல்லி பாயிண்ட் எழுதி வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம தேவை என்ன அதை மட்டும் நம்ம யோசித்து பொருட்கள் வாங்கணும். நெக்ஸ்ட்டு டிப் வந்து அனாவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவுக்கு போகிறது, ஹோட்டலில், ஆன்லைன் ஷாப்பிங்கு, கவரிங் பொருட்கள் வாங்குறது, துணி நம்மக்கிட்ட நிறைய துணி ஹேண்ட்பேக் இருக்கும், அதை போய் வாங்குவோம். மேக்கப் பொருட்கள், பாத்திரம், பிளாஸ்டிக் இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் போய் வாங்கிடுவோம். அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய பணம் சேவ் ஆகுங்க. டிப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 50,000 சேலரி இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதில் 5,000 ஆச்சும் நம்ம சேவ் பண்ண பார்க்கணும். இல்லையா ஒரு 2,000 அல்லது ஒரு 3,000 இந்த மாதிரி சேவ் பண்ண பார்க்கணுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் அல்லது பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம போய் புது ட்ரெஸ்லாம் எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. நம்மக்கிட்ட என்ன ட்ரெஸ் இருக்கோ அதை மட்டும் நம்ம வாங்கினா போதும். ஐயோ இந்த ட்ரெஸ் வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டோமே, வேறு ஃபங்க்ஷன் போடலாம், அங்கேயும் நம்ம ரிலேட்டிவ் தானே வந்திருப்போம், போட்ட ட்ரெஸ்ஸையே திருப்பி போடுறதா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேணாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பீரோ ஃபுல்லாக துணி வச்சுருப்போம். அதில் எது பெட்டராக இருக்குது, சில்ட்ரன்ஸுக்கு எது பெட்டராக இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நம்மக்கிட்ட இல்லாததை போய் நம்ம வாங்குறதை விட நம்ம இருக்கிறத வச்சே நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இதுலேயுமே நமக்கு நிறைய பணம் சேவ் ஆகுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் உங்களுக்கு ரொம்ப ரிலேட்டிவ், ரொம்ப நெருக்கமான சொந்தத்துக்கு மட்டும் போகிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாலே இதுலேயுமே உங்களுக்கு வந்து பணம் நிறைய சேவ் ஆகும். பீரோ நிறைய துணியை வச்சுக்கிட்டு நம்ம போய் ஒவ்வொரு டைமும் ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பீரோ பத்தாது.
அது அடுக்கிறதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னா அதுவுமே நமக்கு வீண் செலவு தான் சொல்லுவோம். நம்ம பீரோ நிறைய துணி வச்சுருப்போம். அதனால் நம்மக்கிட்ட என்ன ட்ரெஸ் இருக்குதோ அதை மட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதுலேயுமே நிறைய பணம் சேவ் ஆகுங்க.
நிறைய பேர் பெண்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்ட ட்ரெஸ்ஸை வந்து அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி செஞ்சு என்னங்க யூஸு? நம்மளுடைய பணம் சேவ் ஆகணும் அப்படின்னா இதுலேயுமே நம்ம மிச்சம் பிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தலகாணி உரை வாங்குறது, பெட் கவர் வாங்குறது, நம்ம தேவைக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம வாங்கி பழகிக்கணுங்க. ஒரு 2 பெட் கவர், தலகாணி உரை, அடுத்த தலகாணி உரை துவைச்சி போடுற வரைக்கும் நமக்கு தலகாணி உரை இருந்தால் போதும். இந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பீரோவில் நிறைய துணியும் இருக்காது, நீட்டாகவும் இருக்கும், நம்ம பணமுமே சேவ் ஆகும். நிறைய வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அடுக்கிறதுக்கு தனியாக பெட்டியோ அல்லது பீரோவோ தேவைப்படும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் பீரோ எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோவும் அப்லோடு பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.